இன்றைக்கி நொங்கு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த நொங்கு வந்து 100 ரூவா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெட்டும் போதே வாங்கிட்டு வந்ததுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய நொங்கா தெரியுதா? இது வந்து இந்த மாதிரி நொங்கு வந்து நிறைய பேர் யாருமே வாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இது கல் நொங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நொங்கை நான் உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நொங்குலே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக நல்லா இருக்கும். ஆனால் இது கல் நொங்கு கிடையாது. நான் நிறைய பேர் நொங்கு கடையில் வந்து சின்னதாக போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நொங்கு, மீடியமான நொங்கு வாங்கி பாருங்கள் எப்படி பிக்க வருதுன்னு. இதை தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் பொடி நொங்கே யாருமே கேட்க மாட்டீங்க. நான் வந்து நொங்கு கடையில் வாங்கினேன்னா எப்பயுமே பெருசாக போடுங்கன்னு சொல்லி தான் வாங்குவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாங்களா, அதனால ரெண்டும் கலந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது பொடி நொங்கு, இது சாப்பிட்டாலும் சாப்பிட்டது போல் இருக்காது. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி பெரிய நொங்கை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் பெரிய நொங்கு தான் வாங்குவீங்க.